கல்லூரி டிஆர்பி தேர்வுக்கான வினாவிடைகள். அலகு மூன்று, கேள்வி எண் ஒன்று. வெறுத்த பாக்கள் அதாவது விருத்த பாக்களால் ஆன முதல் காப்பியம் எது? சீவக சிந்தாமணி. இரண்டு, மணிமேகலை என்னும் நூல் எந்த சமயத்தை சார்ந்த நூலாகும்? பௌத்த சமயம். சீவக சிந்தாமணியில் இடம்பெற்ற இலம்பகங்களின் எண்ணிக்கை பதிமூன்று. இலக்கியம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? திருத்தக்க தேவர். சூளாமணி என்ற நூலை இயற்றிய தோலாமொழி தேவரின் இயற்பெயர் என்ன? ஸ்ரீவர்த்த தேவர். மணிமேகலை நூல் யார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? இளங்கோவடிகள் முன்னிலையில். கேள்வி எண் ஏழு. மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். எட்டு, தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் எது? சீவக சிந்தாமணி, அதாவது சமண சமயம். ஒன்பது, தமிழ் புலவர்களுள் ஜி யு போப் யாரை இளவரசர் என்று குறிப்பிடுகிறார்? திருத்தக்க தேவரை. பத்து, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபது. அதாவது சிலப்பதிகாரத்தில் ஐயாயிரத்தி ஒன்னு பிளஸ் மணிமேகலை நானூத்தி அறுபத்தி ஒன்பது என மொத்தம் ஐயாயிரத்தி நானூத்தி எழுபது என முந்தைய குறிப்புகளில் அறிய இருக்கலாம். ஆனால் சிலப்பதிகாரத்தில் உள்ள அடிகள் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபது ஆகும். பதினொன்று, சிலப்பதிகாரத்திற்கு கூறப்படும் வேறு பெயர்கள் யாவை? உரையடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், புரட்சி காப்பியம். பன்னெண்டு, சீவக சிந்தாமணி எந்த சமயத்தை சார்ந்த நூலாகும்? சமண சமயம். பதிமூன்று, மணநூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? சீவக சிந்தாமணி. பதினான்கு, முற்பிறப்பில் மணிமேகலையின் கணவனாய் இருந்தவன் யார் என்று கூறப்படுகிறது? ராகுலன். பதினைந்து, சிந்தாமணியே என்று தாயால் அன்புடன் அழைக்கப்பட்டவன் யார்? சீவகன். கூடுதல் வினா விடைகள். பதினாறு, பெரிய புராணம் எந்த சமயத்தை சார்ந்த நூலாகும்? சைவ சமயம். பதினேழு, உ வே சா பதிப்பித்த முதல் காப்பியம் எது? சீவக சிந்தாமணி, ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. பதினெட்டு, உ வே சா பதிப்பித்த இறுதி காப்பியம் எது? மணிமேகலை, வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. பத்தொன்பது, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டும் இணைந்து அழைக்கப்படும் பெயர் என்ன? இரட்டை காப்பியங்கள். இருபது, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இருபத்தி ஒன்று, ஐம்பெரும் காப்பியங்களுள் தமிழரின் வரலாற்றை கூறும் ஒரே நூல் எது? சிலப்பதிகாரம். இருபத்தி ரெண்டு, கோவலன் கொலைக்களப்படுவதற்கு துணை காரணமாக இருந்தவன் யார்? காலக்கணிகன். இருபத்தி மூன்று, மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? முப்பது. இருபத்தி நான்கு, ஐஞ்சிறுங்காப்பியங்களில் முதலாவதாக அமைந்த நூல் எது? நீலகேசி. இருபத்தி ஐந்து, உதயணன் வரலாற்றை கூறும் காப்பியம் எது? பெருங்கதை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.